அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காண இருப்பது விளக்கு பூஜை சம்பந்தப்பட்டது. அதாவது நாம் வசிக்கும் ஊரில் மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், இது போன்ற சின்ன சின்ன கோவில்கள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்கிறது. நகர்ப்புறங்களிலும் கோவில்கள் இருக்கத்தான் செய்கிறது. மாதம் மாதம் தமிழ் மாத பிறப்பன்றோ அல்லது பௌர்ணமி என்றோ அல்லது அமாவாசை என்றோ அல்லது வெள்ளிக்கிழமை என்றோ கடைசி வெள்ளி என்றோ விளக்கு பூஜை நடத்துவார்கள். முன்பெல்லாம் தவறாமல் நடக்கும். பெண்கள் அனைவரும் கலந்து கொள்வார்கள். திருவிளக்கு பூஜை, குத்து விளக்கு, வீட்டிலிருந்து குத்து விளக்கை கொண்டு செல்வார்கள். அங்கு பூ, குங்குமம், மலர்கள் எல்லாம் சொல்லி எல்லாம் சூடி பூசாரி மந்திரங்கள் சொல்ல சொல்ல இவர்களும் பின்னாடியே சொல்வார்கள். அது திருவிளக்கு பூஜை என்று சொல்வோம். அதை வீட்டில் இருக்கும் பெண்கள் செய்து வந்தால் அதீத பலன்களை கிடைக்கப் பெறலாம். இது முன்பு தவறாமல் நடந்தது, இப்போது குறைந்து போனது. ஒவ்வொரு மாத பிறப்பன்றும் செய்வதனால் என்ன பலன் என்றால், சித்திரை மாதம் செய்து வந்தால், சித்திரை மாதம் விளக்கு பூஜை செய்து வந்தால் தானியம் பெருகும். நம் வீட்டில் எப்போதும் அரிசி, பருப்பு, அந்த தானிய வளம். சப்போஸ் நம்ம விவசாயிகளாக இருந்தாலும் தானியத்துக்கு பஞ்சம் இருக்காது. நாம் வேறு தொழில் செய்து கொண்டிருந்தாலும் தானியத்துக்கு பஞ்சம் இல்லாமல் பிழைக்கலாம். வைகாசி மாதம் பணம் பொருள் சேர்க்கை சேரும். ஆனி மாதம் திருவிளக்கு பூஜை பெண்கள் செய்து வந்தால் அந்த குடும்பத்தில் திருமண பாக்கியம் அருளும், திருமண பாக்கியம் கிடைக்கும். ஆடி மாதம் பிறப்பன்று திருவிளக்கு பூஜை செய்தால் ஆயுள் பலம் அதிகமாகும். குடும்பத்தில் அனைவருக்குமே ஆயுள் பலம் அதிகமாகும். ஆடி மாதம் விளக்கு பூஜை, மாத பிறப்பன்று விளக்கு பூஜை செய்தால். ஆவணி மாதம் கல்வித்தடை நீங்கும். வீட்டில் குழந்தைகள் சரியாக படிக்கவில்லை எனில் வருடா வருடம் ஆவணி மாத பிறப்பன்று நன்றாக விளக்கு பூஜையில் கலந்து கொண்டால், வீட்டு தலைவி கலந்து கொண்டால் போதும், கல்வித்தடை நீங்கும். சரியாகவே படிக்க மாட்டேங்கிறான் மாணவன் என்றால் அந்த குறைவு நீங்கும், நன்றாக படிப்பார்கள். இதெல்லாம் எளிய எளிய பரிகாரம். புரட்டாசி மாதம் கால்நடைகள் அபிவிருத்தியாகும். தற்போதைய உலகில் வண்டி வாகனங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். கார், வேன், டிராவல்ஸ் இது போன்ற விஷயங்கள் அபிவிருத்தியாகும். ஐப்பசி மாதம் விளக்கு பூஜை செய்து வந்தால் குடும்பத்தில் நோய்கள் வராது, இருந்த நோய்களும் காணாமல் போகும், நோய் நீங்கி போகும். கார்த்திகை மாதம் விளக்கு பூஜை செய்வதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கார்த்திகை மாதம் விளக்கு பூஜை செய்வது குழந்தை பாக்கியத்தை உடனடியாக கிடைக்க செய்யும். மார்கழி ஆரோக்கியம் பிறக்கும். தை மாத பிறப்பன்று விளக்கு பூஜை செய்தால் என்ன காரியம் எடுத்தாலும் அது வெற்றி தான் நடக்கும். மாசி மாதம் துன்பம் நீங்கி போகும். பங்குனி மாதம் ஆன்மீக சிந்தனை அதிகமாகும், தர்ம சிந்தனை ஓங்கும். தர்மம் செய்வதற்குண்டான பொருள் அதிகமாக கிடைக்கும். பங்குனி மாதம் நாம் விளக்கு பூஜை செய்தால், உள்ளூரில் வசிக்கும் தெய்வங்களுக்கு கோவில்களில் விளக்கு பூஜை செய்தால் தர்மம் அதிகமாகும். நாம் தர்மம் அதிகம் செய்வோம். அந்த அளவுக்கு பொருள் அதிகமாக சேர்ந்துவிடும். அதுதான் உள்ளர்த்தம். தற்போது நம்மிடம் பணம் இல்லை, யாரோ நம்மளிடம் யாசகம் கேட்கிறார்கள், நாங்களே கஷ்டத்தில் இருக்கிறோம், அங்கிட்டு போ என்று சொல்வோம் அல்லவா? அதுபோல் அது இல்லை, அந்த நிலை மாறும். பங்குனி மாதம் விளக்கு பூஜை செய்தால் என்னிடம் பணம் நிறையாக இருக்கிறது, வாங்கிக்கொள், பெற்றுக்கொள் என்று தர்மம் செய்யலாம். இது ஒரு எளிய பரிகாரம். விளக்கு பூஜை தவறாமல் நடத்த வேண்டும் மாத பிறப்பன்று, அல்லது பௌர்ணமி என்று நடத்த வேண்டும், அல்லது அமாவாசை என்று நடத்த வேண்டும், அல்லது மாதம் மாதம் இறுதியில் இருக்கும் கடைசி வெள்ளி நடத்த வேண்டும். இது கோவில் நிர்வாகம் பொறுப்பு ஏற்க வேண்டும், மக்களை திரட்ட வேண்டும். கோவில் தர்மகர்த்தா அவர்கள் ஊரில் உள்ள பெண்களை வர சொல்லி கும்பிடுங்கள், இதனால் பலன் பெறலாம் என்று எடுத்துரைத்து மக்களை வரவழைக்க வேண்டும். விளக்கு பூஜை குறைந்து போனது, இது உங்களுக்கும் தெரியும். எல்லா கோவில்களிலும் நடப்பதில்லை, ஒரு சில கோவில் நடப்பதில்லை. விளக்கு பூஜை நடத்துவதனால் அந்த தெருவும் சரி, அந்த கோவிலும் சரி, அந்த தெருவில் வசிக்கும் மக்களுக்கும் சரி சுபிட்சம் ஆகும். சுபிட்சம் தான் நிகழும். நல்ல செய்திகள் அந்த தெருவிலே புழங்கிக்கிட்டு இருக்கும். நல்ல செய்திகள் மட்டுமே, பாசிட்டிவ் விஷயங்கள் மட்டுமே அந்த தெருவில், அந்த கோவிலை சுற்றி இத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங் சுற்றளவில் நல்ல நல்ல செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். இதுவே உண்மை. ஆனால் தற்போது விளக்கு பூஜைகள் குறைந்து போனதால் சரியில்லாத செய்திகள் தான் தெரு முழுக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை போகட்டும், இதை பின்பற்றி கொள்ள வேண்டும். மற்றும் தீபம் ஏற்றுவதனால் என்ன பலன், எதை ஊற்றி தீபம் போட்டால் நல்லது என்று ஒரு சகோதரி கேட்டிருந்தார். அதில் நெய் தீபம் போட்டால் பணம் பெருகும். ஒரிஜினல் நெய், சுத்தமான நெய், அதை வீட்டிலோ கோவிலிலோ நெய் தீபம் ஏற்றினால் செல்வம் விருத்தியாகும், நினைச்சதெல்லாம் கைகூடும் அப்படின்ற பலன் உண்டு. இப்போது கடைகளில் கிடைக்கும் நெய் அது வனஸ்பதியாகும். அதை போட்டால் ஒன்றும் கிடைக்காது. அது இயற்கைக்கு செய்கிற துரோகம், கோவிலுக்கு செய்கிற நன்றி கெட்ட உணர்வு. ஆகவே சுத்தமான நெய் கிடைத்தால் தீபம் போடுங்கள், இல்லையெனில் விட்டுவிடுங்கள். சுத்தமான நெய் போட்டு சாமி கும்பிடும்போது நினைத்தவை கைகூடும், உடனே செல்வமும் பெருகும். இதுவே உண்மை. வீட்டிலும் சரி கோவிலிலும் சரி. நல்லெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் வீட்டிலும் கோவிலிலும் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் அதிகப்படுத்திவிடும். தேங்காய் எண்ணெயில் தீபம் போடுவது பிள்ளையாருக்கு போடுவார்கள். அதுவும் வீட்டில் இல்லை, வெளியில் ஊரில் தெருவில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டால் வசீகரம் அதிகமாகும் என்பார்கள். வசீகரம், உடலில் வசீகரம், முகத்தில் வசீகரம் ஏற்படும். இது ஒரு பலன். வீட்டில் அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். அதுபோக இலுப்பை எண்ணெய், இதுவும் கோவிலில்தான் தீபம் ஏற்ற வேண்டும், வீட்டில் அல்ல. இலுப்பை எண்ணெய் தீபம் கோவிலில் ஏற்றி வரும்போது சகல காரியமும் சித்திக்கும். பைரவருக்கு நல்லெண்ணெய் தான் பிடிக்கும், வேறு எண்ணெய் தீபம் ஏற்றக்கூடாது. குலதெய்வத்துக்கும் இலுப்பை எண்ணெய் தான் தீபம் ஏற்ற வேண்டும். மிக வெகு வெகு சிறப்பு. இலுப்பை எண்ணெய் அபார பலன்களை கொடுக்கும். மகாலட்சுமிக்கு பசு நெய், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய். கோவிலில் மட்டுமே, வீட்டில் அல்ல. மகாலட்சுமி சன்னதி எது இருந்தாலும் பசு நெய் வாங்கி கொடுக்கலாம். லட்சுமி சார்ந்த கோவிலுக்கு சென்றாலும் பசு நெய் வாங்கி கொடுக்கலாம். சுத்தமான நெய் வாங்கி கொடுக்க வேண்டும். மற்றும் பெருமாள், சிவன், முருகன், மற்ற தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெய் போதுமானது. நல்லெண்ணெய் நலம். விளக்கு துலக்கும் நாட்களுக்குரிய பலன்களை பார்ப்போமா? ஞாயிற்றுக்கிழமை விளக்கு துலக்கினால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகிவிடும். திங்கட்கிழமை விளக்குகளை விளக்கினால், வீட்டில் உள்ள விளக்கு, காமாட்சி விளக்கு அவைகளை சுத்தம் செய்தால் மனக்குழப்பம் நீங்கிவிடும், மனம் அமைதி பெறும். வியாழக்கிழமை விளக்கினால் பாத்திரம், அந்த குலதெய்வம், அந்த காமாட்சி விளக்கு, குத்து விளக்கை விளக்கினால், துலக்கினால் குரு பார்வை கிட்டும். சனிக்கிழமை துலக்கினால் பயணத்தில் பாதுகாப்பு கிடைக்கும், இழந்த பொருளும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் மற்றும் வெள்ளிக்கிழமையும் விளக்குவது, துலக்குவது, குறைப்பது நல்லது என்றே மூத்தோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண்கள் தான் தீபம் ஏற்ற வேண்டும், பெண்கள் தான் தீபத்தை குளிர்விக்க வேண்டும். தீபம் ஏற்றும்போது தீப சரஸ்வதி, தீப சரஸ்வதி, தீப சரஸ்வதி 3 முறை சொல்ல வேண்டும். தீபத்தை குளிர்விக்கும் போது ஒன்றும் சொல்ல தேவையில்லை, மனதில் நினைத்து கொண்டு குளிர வைக்கலாம். நன்றி.